வணக்கம். இந்த பதிவில் ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசா புத்தி காலங்கள் எந்த மாதிரியான பலன் தரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷப லக்னம் காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இது வந்து நில ராசியாகவும் வரும். பஞ்சபூத தத்துவத்தில் நில ராசியாகவும் அதே போல் இதற்கு அதிபதி வந்து சுக்கிரனாகவும் வரக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குண அம்சம்னு பார்த்தா எதுலேயும் மென்மையாக இருப்பாங்க. எதுவும் இது சுக்கிரன் இதுக்கு வந்து கடவுள்னு பார்க்கும்போது மகாலட்சுமியாக வர்றதுனால தன வரவு இவர்கள்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் சனி தசா புத்தி காலம் இவங்களுக்கு பார்த்தா ஒம்போதும் பத்து கூடையவராக அந்த சனி பகவான் மகர கும்ப மனைக்கு அதிபதியாக சனி வருவார். இவருடைய தசா புத்தி காலங்கள் ச சனி தசா ஒன்பது புத்தி காலங்கள் எந்த மாதிரியான பலன் தரும்னு நாம் பார்க்கும்போது சுய புத்தி, சனி தசையில் சுய புத்தி ஒம்பது பத்தாம் வீட்டு பலனை இந்த காலகட்டத்தில் தரும். சுய புத்தி பெரிய அளவில் வேலை செய்யலாதுன்னு கூடாலும் இந்த ரெண்டு இடங்களில் ஆட்சி நிலையும் இவருடைய இன்னொரு வீடான துலத்தில் உச்ச அமைப்பும் அதே போல் மேசத்தில் நீச்ச அமைப்பும் அடையக்கூடிய இந்த சனி ப பகவானாகிய இவர் வந்து தொழிலுக்கும் ஆயுளுக்கும் காரக கிரகமாக வர்றதுனால இவர் வந்து ஆட்சி உச்ச அமைப்பை பெறாமல் நீச்ச அமைப்பை பெற்றாலும் செவ்வாய் ஆட்சி உச்ச அமைப்பில் இருந்தால் நீச்ச பங்க அமைப்பு உச்சம் அடையிறது கூட ஒரு குற்றம் தான். ஏன்னா தன்னுடைய நான்காம் பார்வையாக சனியை பார்த்து சில விஷயங்களில் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவார். அந்த வகையில் உச்ச ஆட்சி அமைப்பு பெறாமல் நீச்ச பங்க அமைப்பை பெறுவது ஒரு வகையில் நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல் நட்பு சமம் நிலைக்கு குறையாமல் இருப்பதும் நல்லது. பகை அடையாமல் சந்திரன் மற்றும் இங்கே சிம்ம வீடுகளில் பகைத்தன்மை அடைவார். அந்த அமைப்புகள் இல்லாத மிதுனம் கன்னி குருவின் வீடான எட்டாம் வீட்டில் வந்து சனி அமர்ந்தாலும் கூட இங்கே ஒரு வகையில் சில நன்மைகளை தருவார். ஏன்னா இது குருவின் வீடாக தனுசு வர்றதுனால நன்மைகள் உண்டாகும். அதே போல் லாபஸ்தானம் மீனத்தில் அமரும் போதும் நன்மைகளை இந்த சனி தருவார். அந்த வகையில் சுய புத்தி என்பது பெரிய அளவில் வந்து நன்மைகளை தராது. ஒரு கிணத்துல போட்ட கல் போல் இந்த சுய புத்தியானது இருக்கும். ஒரு தொழில் அமைப்புகள், தந்தை வழியில் தந்தை வழி உறவுகள் மூலம் இதெல்லாம் ஒரு மந்தமான ஒரு அமைப்பில் இருக்கும். உடல் ரீதியில் ஒரு மந்தமான ஒரு அமைப்பு, ஒரு சோம்பேறித்தனம், இது போன்ற அமைப்பில் சுய புத்தி இருக்கும். இருந்தாலும் அவர் பாக்கிய அதிபதி, தொழில் ஸ்தான அதிபதி என்றதுனால நான் சொன்ன இடங்களில் இவர் அமரும் பட்சத்தில் தொழில் அமைப்புகள், தந்தை வழி உறவுகள் மூலமாக குரு சுக்கிரனுடைய இணைவு பார்வை இது போன்ற அமைப்புகளை தனித்த புதனுடைய இவர் வந்து புதனுடன் சனி இணைவு பெற்றிருந்தார். இரண்டுக்கும் ஐந்து கூடியவராக வர்றதுனால தனப்புழக்கம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவருக்கு இருக்கும். அடுத்ததாக வர்றது புதன் புத்தி. இது வந்து வரவேற்க தக்க ஒன்றாக இருக்கும். ஏன்னா இந்த இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவராக புதன் வர்றதுனால ரிஷப ராசிக்கு சனி தசையில் புதன் புத்தியானது சிறப்பான நன்மைகளை தரும். இந்த இரண்டு இடங்களில் புதன் வந்து ஆட்சி அமைப்பை பெறுவார். அதுவும் ஐந்தாம் இடமான கன்னியில் ஆட்சி மற்றும் உச்ச அமைப்பை பெறுவார். இதை இந்த இடங்களில் அவர் அமைய பெற்ற அமைப்பில் இவர் சிறப்பான நன்மைகளை தருவார். குடும்பம், வருமானம், அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தைகள் மூலயமாக நன்மை, எதிர்பாராத சொத்து சேர்க்கை, இது போன்ற விஷயங்களை இந்த காலங்களில் தருவார். சனி தசை புதன் புத்தியானது சனியும் புதன் நண்பர் என்ற ஒரு அமைப்பில் நுணுக்கமான விஷயங்களில் இந்த சனி கொடுத்தாருன்னா அதே போல் அதில் வந்து புத்தியை செயல்படுத்தி பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை புதன் கண்டிப்பாக தருவார். சனி ஒரு சின்ன ஒரு நுணுக்கமான விஷயத்தில் அது ஈடுபட்டு கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகளை தரும் காலங்களில் அதிலே ஒரு ஓனர், அதன் மூலயமாக ஒரு பெரிய இடம், ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு நுணுக்கமான விஷயத்தை இந்த புதன் தருவார். அதன் மூலம் ஆதாய அனுகூலம் உண்டாகும். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபு. அதே போல் எதையுமே யோசிக்கக்கூடிய திறன். புதன் அது ஆகாத மேசம் விருச்சிக லக்னமாக இருந்தாலும் கூட அதே போல் தனுசு மீனத்திற்கு அவர் வந்து ஆகாத பாதகாதிபதியாக வருவார். மிதுனத்திற்கு வந்து அவர் பாதகாதிபதியாகவும் அதே போல் கன்னிக்கு அவர் பாதகாதிபதியாகவும் வந்தாலும் கூட அவர் புதனுடைய அமைப்பு குருவில் புதன் வந்து சுபர் என்ற அமைப்பில் அவர் நல்ல இடங்களில் அமரும் பட்சத்தில் நன்மைகளை செய்வார். சிந்தனை யோசிக்கும் திறனை கொடுப்பவர். படித்தவர்கள், அதீத புத்திசாலிகள், இது போன்ற அமைப்புகள் வந்து புதன் தரக்கூடிய கல்விக்காரகன் வித்யாக்காரகன்றதுனால புதன் வந்து இந்த காலங்கள் வந்து சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக தரும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதன் எந்த அமைப்புகளில் எந்த இடங்களில் இருந்தாலும், ஒரு கிரகம் எந்த இடங்களில் இருந்தாலும் அந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயத்தை தரும். குறிப்பாக ஒரு ஏழாம் இடத்துல புதன் அமருது ரிஷப ராசிக்குன்னா அது எதிர்த்தன்மையான வீடாக இருந்தாலும் கூட ஒரு புத்திசாலி களத்திர ஸ்தானம் இல்லையா, கணவனை பற்றி மனைவியும் மனைவியை பற்றி கணவனும், அதே போல் நண்பர்கள், கூட்டு தொழில், இது போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம் என்றார். இந்த இடத்துல போய் புதன் அமர்ந்துட்டார். இரண்டு ஐந்து கூடியவர் ஏழில் அமர்றாருன்னா இது ஒரு சிறப்பு தான்.
தனவரவு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது போன்ற அமைப்புகள் ஏழாம் இடத்துல இருந்து அங்கே வந்து ஒரு சிந்தனை இருக்கும். புதன் வந்து யோசித்து, அதுவும் விருச்சிகத்தில் புதன் அமரும் பொழுது ஒரு விஞ்ஞான ஒரு விஞ்ஞானிகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே வரும். ஒரு புத்திசாலிகள், அதிக நுணுக்கமான ஒரு திறன் உடைய ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர்கள் இங்கே அமர பட்சத்தில் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் புதன் இங்கே அமரும் பட்சத்தில் கணவன் மனைவிக்கு இடையில் புதன் வந்து லக்னத்தை பார்ப்பார். அதே போல் நண்பர்களுக்கு இவங்களெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு நகைச்சுவையுடன் பேசக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் ஒரு சில நன்மைகளையும் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வரக்கூடிய இந்த கேது, சனியில் கேது புத்திங்கிறது ஒரு மாதிரியான ஒரு எப்படி சொல்லலாம்னா, சனியும் கேதுவும் ஆன்மீக கிரகம். இது இரண்டும் இணைந்த பட்சத்தில் குருவினுடைய தொடர்புல முழுமையாக சாமியாராக போகக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக தரும். இதில் லக்னத்தை பொறுத்து என்ன ஒரு விஷயம்னா, இங்கே ரிஷப லக்னமாக வரதா இவங்களாம் சாமியார் தனத்தை விரும்ப மாட்டாங்க. தனுசு மீனம், அதே போல் மகரம் கும்பமாக இருந்தால் கூட ஒரு போலியான சாமியாரை உருவாக்கக்கூடிய ஒரு சாம. இதில் வந்து தனுசு மீனம் வந்து உண்மையான சாமியார். சனி இந்த சனியின் வீடான மகரம் கும்பத்தில் வெறுப்பில் வெறுமையில் போகக்கூடிய சாமியார். இது ரெண்டுக்கும் நம்ம வித்தியாசம் தெரியணும். மற்ற லக்னங்கள் வந்து சாமியாராக போகக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டு விரக்தி அடைந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி கேது குருவினுடைய இணைவு கண்டிப்பாக தரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும் சனி கேது புத்தி காலங்களில். அடுத்ததாக வரக்கூடிய சுக்கிரன், இது வரவேற்கத்தக்க உண்டு. உங்களுடைய லக்னாதிபதி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி ஆறாம் இந்த காலகட்டங்கள் நான்கு வருடங்கள், இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தகப்பன் சொத்து சேர்க்கை, அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம், இது எல்லாமே ஏற்படும். இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக்கிறது மிகவும் நல்லது. சுக்கிரன் என்பவர் இவருடைய காரகத்துவம்னு பார்த்தா அழகிய பெண்கள், வாசனை திரவியம், அதே போல் வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை. அதாவது செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தார்னா இங்கே வந்து வீட்டு மனை, அதே போல் வீடு கட்டுறது, இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக தருவார். சொகுசான வீடு, சொகுசான வண்டி வாகனம், இது போன்ற. சுக்கிரன் கெட்டு இருந்தாலும் கூட இந்த கைவிட மாட்டார். இவர் வந்து பகைத்தன்மை, சந்திரன் மற்றும் இங்கே சிம்ம வீடுகளில் பகைத்தன்மை அடைவார். அதே போல் சனி ராகு செவ்வாயுடன் இணைந்தார் இங்கே சுக்கிரன் பாதிக்கப்படுவார். இருந்தாலும் கூட இந்த அமைப்புகள் இருந்தாலும் கூட உங்களை லக்னாதிபதி என்பதனால் அவர் இணைவு பெற்ற காரகம் செவ்வாயினுடன் இணைந்தால் நிலம், செவ்வாய்ங்கிறது நிலம், இங்கே சுக்கிரனுங்கிறது வீடு இணைந்திருந்தால் வீட்டுனா இந்த வீட்டு மனை அதன் மூலயமாக ஆதாயம் அனுகூலம், சகோதர வகையில் நன்மை, இது போன்ற அமைப்புகளை தருவார் இந்த சுக்கிர புத்தி காலங்களில். மனைவி வழியில் நல்ல ஒரு அமைப்பு, சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும்போது மனைவி வழியில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம். ராகுவுடன் எக்காரணத்தை கொண்டு இருக்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களினுடைய தொடர்பை வந்து சுக்கிரன் வலுப்பெற்ற அமைப்பில் ராகுன, அதே போல் ராகு வந்து பகை பெற்று ராகுடன் இருந்தால் கல்யாணமே ஆகாத ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்துரு. அந்த அமைப்புகளை நம்ம கவனத்தில் கொள்வது நல்லது. அடுத்தது சனி தசையில் சூரிய புத்தி. முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், சனிங்கிறது வந்து மகன், சூரியங்கிறது அப்பன். இந்த காலகட்டங்கள் வந்து அப்பன் மகன்கள் உள்ள விரிசல்கள் ஏற்படும். எங்களுடைய இங்கே பார்க்கும்போது சூரியன் என்பவர் நாளுக்குடையவராக வருவார். வண்டி வாகனம் வீடு தாயினுடைய நிலைமை இது போன்ற அமைப்புகள். இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, சஷ்டாசக அமைப்பில் சூரியனும் சந்திரனும் இருந்தால் இந்த காலகட்டங்கள் வந்து த தகப்பன் மற்றும் தாய்க்கே விரோதம் ஏற்படும். அதனால் இங்கே வந்து ஜாதகர் பாதிக்கப்படுவார். அதே போல் இவர் வந்து இரண்டு சமசப்தம பார்வை இணைவு இது எல்லாமே தவிர பொருளாதார நன்மைகள் சில விஷயங்களில் ஏற்பட்டாலும் கூட மற்றபடி உறவு முறைகளை சிக்கலை ஏற்படுத்துவார். இந்த சூரியனுடைய புத்தி காலங்கள் என்பது எதிர்த்தன்மை உடைய ஒரு அமைப்பு தான். ஒரு அதிகாரமிக்க சூரியனும் அதிகாரம் இல்லாத ஒரு ஒரு நபரும் ஒன்று இணைந்தாலோ பார்த்தாலோ அது சரியாக வராது. அந்த சனிக்கு தசைக்கு புத்தி வந்து சூரியன் கட்டுப்பட்டவர் என்ற ஒரு அமைப்பில் இந்த சனி தசையில் சூரிய புத்தி என்றது ஒரு வெறுப்பு மிகுந்த ஒரு அருவருப்பான ஒரு நிகழ்வை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக சந்திரன். பொதுவாக வந்து எல்லா லக்னத்துக்குமே சந்திரன் வந்து ஒரு தாய் எல்லா குழந்தைகளுக்கும் நன்மை, இந்த உலகத்திற்கு வந்து தாய்மை தான் பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு அமைப்பில் எல்லா லக்னத்திற்குமே சந்திரன் அவர் கெட்டு இருந்தால் கூட தேய்பிறை அமாவாசை நிலையில் இருந்தாலும் தாய் வந்து கஷ்டத்தில் கெட்டு இருந்தாலும் கூட தன் மகனுக்கு வந்து ஒரு பைத்தியமாக இருந்தால் கூட ஒரு கெடுதலை செய்ய மாட்டா அல்லவா? அந்த மாதிரி இங்கே சந்திரன் வந்து மூன்று குடையவராக வந்தாலும் கூட நன்மை செய்ய கடமைப்பட்ட சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக இருந்து சனியுடன் இணைவு பெற்றிருந்தார்.
தந்தை வழி மூலியமாகவும் தொழில் அமைப்புகள் இது எல்லாமே நல்லாயிருக்கும். அதன் மூலியமாக முயற்சிகள் எடுப்பீர்கள், ஆதாயம் அனுகூலம் பெறுவீர்கள். மூன்று கூடியவருடைய புத்தி காலங்களில் சகோதர வகையில் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சந்தோ சகோதர வகையில் அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய இது எல்லாமே நன்மை தரக்கூடிய வகையில் தான் அமையும். இருந்தாலும் வந்து எதிர்த்தன்மையுடைய கிரகங்கள் தான் அங்கே சனி, சந்திரன், சூரியன் இவர்கள் எல்லாமே எதிர்த்தன்மையுடைய கிரகங்கள் என்பதுனா ஒரு வெறுப்பு மிகுந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கும். மனப்போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். மனோகாரகன் அல்லவா சந்திரன், அதனால் ஒரு மனப்போராட்டம் உடல் ரீதியில் சனியும் சந்திரனும் பார்த்து இணைவு பெற்றிருந்தாங்கன்னா உடல் ரீதியில் பாதிப்பு, வயதான தோற்றம் இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக இரத்தத்தில் குறைபாடுகள், லோ பிபி இது போன்ற அமைப்புகளை சனி இதில் இரத்தத்தில் தொற்றுகள் ஏற்படக்கூடிய காலங்களும் இந்த காலங்கள் தான். குறிப்பாக வந்து இங்கே உங்களுடைய சகோதர வகையில் விரோதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சனிங்கிறவர் என்னங்க, இப்போ பொறாமை குணம், அடுத்தவங்களை கெடுக்கிற எண்ண ஓட்டம் இதெல்லாம் இந்த சனி தசை காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். வாழ்வியல் சம்பவ சம்பவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கூட உங்களை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, நீ சரியில்லைன்று சொல்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. அந்த அமைப்பை வந்து சனி தசா புத்தி இந்த ஜென்ம சனி அட்டம சனி காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்களில். ஏன்னா மன மனோகாரகன் சந்திரன் அல்லவா, மனதை கெடுத்து துன்பத்தை கொடுத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக செய்வார். நல்ல இடங்களில் வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் நண்பதான், அதுவும் வலுப்பெற்று அமரக்கூடாது. இந்த மாரகாதிபதியாகவும் சந்திரன் வந்துடுவார். மற்றபடி நீச்ச அமைப்பில் இல்லாமல் நட்பு அளவுக்கு குறையாமல் வளர்ப்பிறை சந்திரனாக தனுசு, மீனம், அதே போல் பாவர் வீடுகள் இல்லாத சந்திரன் நன்மையை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். தனுசுல இருந்தால் எட்டாம் மூணு கூடிய ஒரு எட்டில் இருக்கிறதா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கண்டிப்பாக தருவார். அடுத்ததாக செவ்வாய். சனியில் செவ்வாய் என்பது இதுவும் ஒரு வெறுப்பு மிகுந்த ஒரு காலகட்டம்தான். செவ்வாய்ங்கிறது உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவராக வர விரையாதிபதி, அதே போல் கலத்திரஸ்தானாதிபதி, திருமணத்தை பற்றி குறிக்க நண்பர்களை கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய ஏழு கூடையவராகவும், வெளிநாடு வெளிமாநிலம், அதே போல் செலவினங்கள் இது போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய பன்னெண்டாம் இடம். கா ஒரு நாளினுடைய இறுதி பன்னெண்டாம் இடம், அதே போல் வாழ்க்கையினுடைய இறுதியும் பன்னெண்டாம் இடம். எல்லாத்துக்கும் கடைசியாக இந்த பன்னெண்டாம் இடம் வர்றதுனால இந்த இரண்டு பாவத்தையும் குறிக்கக்கூடிய செவ்வாய் தான் இதற்கு அதிபதியாக வருவார். அந்த புத்தி காலங்கள்னு பார்க்கும்போது சனி செவ்வாய் கண்டிப்பாக இணைவு பெறாமல் இருப்பது நல்லது. அதே போல் ஆட்சி உச்ச அமைப்பு பெற்று இங்கே மகரத்தில் இங்கே செவ்வாய் உச்சம் பெறுவார். இங்கே ஆட்சி இப்போ இந்த நிலையும் ஒரு தொழில் முறைகளில் கடுமையான போராட்டங்களை கொடுத்தாலும் வெற்றி பெறலை, பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றுவீங்க. அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடங்களில் அமரக்கூடிய சனி செவ்வாய் ராகு இணைவு கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி செவ்வாய் அதே போல் தனுசு மீனம் சுபர்கள் வீடுகளில் அமர்ந்து சனி தொடர்பு படாமல் சஷ்டாசக அமைப்பில் எதிர்த்தன்மை உள்ள கிரகங்கள் எப்போதும் சஷ்டாசக அமைப்பில் இருக்கும்போது அந்த புத்தி காலங்கள் நன்மையை தரும். இங்கே தசா என்பது புத்திநாதனுக்கு கட்டுப்பட்டு, அதாவது புத்தி தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதன் நடப்பார் அப்படின்ற மாதிரி சஷ்டாசக அமைப்பிலும் இருந்து, அதே போல் இங்கே சனி தசையானது ஒரு நல்லது செய்ய வேணும்னா சுபரினுடைய பார்வை இணைவு இருக்கும் பட்சத்தில் அந்த தசா காலங்கள் நன்மை செய்யும். அதே போல் இங்கே செவ்வாயும் அப்படித்தான் இந்த காலங்கள் சிறப்பான நன்மையை செய்ய கடமைப்பட்டதாக இருக்கும். அதாவது தசா என்பது வாழ்வியல் சம்பவ சம்பவங்களை தரும். அந்த புத்தி அந்தர காலங்கள் என்பது அதற்கு அடங்கி என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு செயலை தரக்கூடிய ஒரு சூழலில் செவ்வாய் சஷ்டாசக அமைப்பில் அமர்ந்து இருந்தார்னா தொழில் பாட்டு தொழில் நடக்கும், வேலை நடக்கும், அதனுடைய காரகத்துவங்கள் அது பாட்டுன்னு அது நடக்கும். செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் அது பாட்டு நடக்கும். இதற்கும் இதற்கும் ஒரு தொ பெரிய ஒரு இது வராது. இது இரண்டையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய லக்னாதிபதி வலுப்பெற்று அமர்ந்தால் கண்டிப்பாக அமைய பெற்றிருக்கும். அடுத்ததாக ராகு. ராகு பொதுவாக லக்னத்தில் அமரக்கூடாது. லக்னத்தில் அமரும்போது குற்றம். இங்கே ஆறாம் இடத்துல இன்னொரு வீடான துலத்தில் அமர்வது என்பது ஒரு வகையில் சிறப்புன்னாலும் கூட இது சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து இங்கே நன்மை தீமைகள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இங்கே ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்கள்லையும் அமரக்கூடாது. இந்த இடங்களில் அமரும்போது குழந்தை தடை, ஒரு தடையான கிரகம் வந்து ராகுங்க. சனி வந்து தாமதத்தை கொடுத்தாருன்னா முழுமையான தடையை கொடுக்கக்கூடியவர் சனி தான். முழுமையான இருள் கிரகம் இரண்டும் இரண்டுமே வந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களில் அமராமல் இருப்பது சிறப்பு.
அந்த புத்தி காலங்கள்னு பார்க்கும்போது சுக்கிரன் வலுப்பெற்று குரு வலுப்பெற்று இந்த இடங்களில் அமரும் பொழுது எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு வலுப்பெற்று அமர்ந்தால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலியமாக வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற தொடர்புகள் மூலியமாக, அதே போல் பதினோராம் இடத்தில் இங்கே ராகு அமர்ந்து குரு வலுப்பெற்று ஆட்சி உச்சம் போன்ற அமைப்பை டிகிரி வாய்ஸாக இணையாமல் இருக்கணும். குருவும் ராகுவும் இணையாமல் இருந்தால் இந்த இடங்களில் அமைய பெற்ற ஒரு சூழலில் அதீத பொருள் வரவு, லாபங்கள், திடீர் திருப்பங்கள், அதிர்ஷ்டங்கள், வெளிமாநிலம் வெளிமாநிலம் வெளிநாடு இது போன்ற அமைப்புகளை நன்மைகளை தருவார். அதே போல் சுக்கிரன் வீடுகளில் லக்னத்தில் அமராமல் ஆறாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த ராகுவால் சுக்கிரன் பலம் பெற்று அமர்ந்தால் வேலையின் மூலியமாக முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க இந்த அமைப்பில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே போல் இங்கே மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல கூட ராகு அமர்வது என்பது குற்றம்தான். மற்றபடி இங்கே நல்ல ஒரு அமைப்பில், ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நன்மை, கடகத்தில் இருக்கக்கூடிய நா ராகு நன்மை செய்யும்னா கூட அது சந்திரன் வீடாக வருது, அது ஒரு குற்றம்னாலும் கூட சில வகையில் முயற்சி சகோதர வகையில் ஏற்றங்களை தரக்கூடிய ஒரு சூழல்கள் கண்டிப்பாக இருக்கும். ராகு என்பவர் பாட்டனார் காரகனாக வர்றதுனால பாட்டன் வழி உறவுகள் மூலியமாக நன்மைகள் நடக்கும். அதே போல் கெடக்கூடாது. ராகு கெட்டிருந்தார்னா ஒரு போர்ஜரி, அதன் மூலியமாக ஒரு ஏமாற்றம். இந்த காலகட்டங்களில் சனி தசையில் ராகு புத்தி காலகட்டங்களில் தான் ராகு சனியுடன் இணைந்தோ அதே போல் செவ்வாய் இது போன்ற தொடர்பு பெற்று அமைவு பெற்றிருந்தாலும் இந்த வம்பு வழக்கு பிரச்சனை, இல்லை ஒரு காசு கொடுத்து ஏமாந்துறது, இது போன்ற அமைப்புகள், அது பெரு பொருள் இழப்பை கண்டிப்பாக வந்து ராகு கெட்டிருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அதில் குரு சுக்கிரனுடைய இணைவுலாம் சிறப்பான நன்மைகளை தரும். ராகு இந்த ராகுக்கு குருவினுடைய தொடர்பு கிடைச்சிருந்தால் ராகுவுடைய பார்வை சிறப்பான நன்மைகளை தரும். அதே போல் இணைவு கூடாது, இணைஞ்சிருந்தால் குருவினுடைய காரகத்துவம் கெடும். குருவினுடைய காரகத்துவம் வந்து குழந்தை, தனம், அதே போல் தங்கம் இது போன்ற அமைப்புகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டாலும் கூட குருமார்கள் இது பாதிக்கப்பட்டாலும் கூட பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். ராகு தசையானது சிறப்பான பல கோடிகளை கொட்டக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரனுடைய இணைவு தான் பல கோடிகளை கொட்டும். குருவினுடைய அமைப்பு வந்து ஆன்மீகம் நாட்டம், பெரிய மனித தோரணை, பெரிய ஒரு பெ பெரியவங்கள் இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக தரும். பிறருக்கு வந்து உதவி மனப்பான்மை இது போன்ற அமைப்பு குரு ராகு இணைவு தரும். சுக்கிரன் இணைவு பெற்றிருந்தால் ஆடம்பரமான வசதியான ஒரு வாழ்க்கை. சுக்கிரன் வலுவாக இருக்கணும். சுக்கிரன் கெட்டிருந்தார்னா லக்னாதிபதி என்ற முறையில் நன்மைகள் தந்தாலும் கூட, லக்னாதிபதி கெட்டிருந்தாலும் கூட ஒரு நன்மை உண்டு அப்படின்ற ஒன்று பெரிய அளவில் சாதிக்க முடியாது. கடைசியாக குரு புத்தி. இதில் வந்து சனி தசை குரு புத்தியானது ஆன்மீகத்தை தூண்டும். இந்த கடைசி எல்லாமே புரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த எட்டு புத்தி காலங்கள்லேயே சனி தசையில் கர்மாவை, எந்த லக்னமாக இருந்தாலும் சனி தசை என்பது கர்மாவை வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்களுடைய கர்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ இந்த பிறவியில், இந்த கர்மாவை முழுசாக வந்து இந்த சனி தசையில் நீங்கள் கழிச்சிருவீங்க. சனின்னாவே கர்மக்காரகன். உங்களுடைய கர்ம முற்பிறவி கர்மாவை இப்பிறவியில் சனி தசா காலங்களில் கண்டிப்பாக வந்து தீர்க்கணுன்றது ஒரு விதி. சனி தசா வரா காலங்களில் ஏழரை சனி, ஜென்ம சனி, அட்டம சனி காலங்களில் உங்களுடைய பிறவி ஜென்ம ஒரு கர்மாவை கழிப்பீங்க. அந்த வகையில் இந்த குருவில் ஒரு நிதானத்துக்கு வந்துடுவீங்க. புரிஞ்சிடும், வாழ்க்கையினுடைய ஒரு தன்மை புரிஞ்சிடும். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இதெல்லாம் நடந்துருச்சு, இதெல்லாம் போயிடுச்சு, பரவாயில்ல. அடுத்ததாக வரக்கூடிய புதன் தசை இரண்டு ஐந்து கூடியவர் குடும்பம் அமையும், குழந்தைகள் அமைவார்கள், பூர்வீகத்தில் நல்ல ஒரு அமைப்பு, எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். புதனுடைய அமைப்பை பொறுத்து நன்மைகள் நடைபெறும். இந்த குருவில் அனைத்து செல்வங்களும் செல்வ பாக்கியங்களும் உண்டாகும், நன்மைகள் நடைபெறும், யோகம் உண்டாகும். குரு சனி இணைவு பெற்றிருந்தால் கடைசி சனி தசையானது பாக்கியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தொழிலையும் லாப விருத்தி கண்டிப்பாக நடைபெறும். இது போன்ற பதிவுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. ஜாதகம் பார்க்க விரும்பணும்னு விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய அலைபேசி எண்ணிற்கு, வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.